என் பிள்ளைகள் நான் செய்த நன்மைகளெல்லாம் நினைச்சு வந்து என் சமூகத்துல வந்து நன்றி சொல்றாங்களா அப்படின்னு கர்த்தர் பார்க்கிறார். சகோதரா சகோதரியே, 3 மாதங்கள் முழுவதுமாக கண்ணின் கருமணி போல உங்களை எண்ணிய கர்த்தர் இந்த ஆண்டுல பாதுகாத்து வந்து இந்த 4வது மாதத்தின் துவக்கத்துல முதல் நாள்ல கர்த்தர் உன்னை என்னை கர்த்தர் நிலை நிற்க பண்ணினாரே, அவர் நிலை நிறுத்தியிருக்கிறாரே. கண்ணை மூடி கையை உயர்த்தி அப்பாவுக்கு ஸ்தோத்திரம் அப்பான்னு சொல்லுங்க. மனதார சொல்லுங்க, ஸ்தோத்திரத்தை சொல்லுங்க, சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாயத்திலிருந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. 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 தகப்பனே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. எப்படி சொல்ல சொல்றார் ஆண்டவர்? முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ நான் அன்பு கூற வேண்டும் என்று நம்ம தேவன் விரும்புகிறார். இதுவே புத்தியுள்ள ஆராதனை, இதுவே பக்தியுள்ள ஆராதனை. அல்லேலூயா. உங்க முழு சிந்தைய முழு பலத்தை ஆண்டவர் சமூகத்தினராய் திருப்பி அவரை நாம் ஆராதிப்போமா? கைகளை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் ஹல்லேலூயா. குற்றங்களை மன்னித்தாரே, நம் நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நம் நோய்களை நீக்கினாரே, படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கையை தட்டி, கையை தட்டி, என் குற்றங்களை குறைகளை மன்னிச்சீரே தகப்பனே, என் நோய்களை குணமாக்கினீரே, எங்கள் காயங்களை ஆற்றினீரே. அல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமா இந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். நம் ஆத்துமா கர்த்தரை துதிக்கட்டும். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிற, ஏன் திகைக்கிற என்று சொல்லி தாவீது இப்படியாக தன்னுடைய ஆத்துமாவுக்கு சொல்லி தன் ஆத்துமாவை தேவன் பக்கமாய் திருப்பினது போல நாமும் நம் ஆத்துமாவை கர்த்தர் பக்கமாய் திருப்புவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆமென். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆமென். சொல்லலாம். கர்த்தர் செய்த நன்மைகளை நீ ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்தாரே, நம் நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழி நின்று மீட்டாரே, என் ஜீவனை மீட்டாரே. படுகுழி நின்று கண்ணை மூடி மனதார கையை தட்டி சொல்லமா, கர்த்தர் செய்த நன்மைகள். சகோதரா சகோதரியே, உன் வாழ்க்கையில ஆண்டவர் செய்த நன்மையை மறக்காம அவருக்கு நன்றி சொல்லு. இன்னொரு முறை சொல்லமா, கர்த்தர் செய்த நன்மைகளை நீ ஒரு நாளும் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார்.
விசுவாசத்தோடு வாழ்நாளெல்லாம் நன்மைகளா திருப்தியாக்கு. இன்னொரு முறை சொல்லவா? என் வாழ்நாளெல்லாம் நன்மைகளா திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை நீ ஒரு நாளும், ஓ ஆமென், கர்த்தர் செய்த ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த, கர்த்தர் செய்த நன்மைகளை, உதவிகளை, கிருபைகளை ஒரு நாளும் மறவாதே. கையை தட்டி அவர் செய்த, கர்த்தர் செய்த உதவிகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த கிருபைகளை ஒரு நாளும் மறவாதே. கையை தட்டி, ஆண்டவரே, நீர் அளித்த கிருபைகளை நான் மறக்கலப்பா. தகுதி இல்லாத எங்களுக்கு, ஓ புறக்கணிக்கப்பட்ட எங்களுக்கு, தள்ளப்பட்ட எங்களுக்கு நீர் கொடுத்த கிருபையை நாங்க நினைக்கிறோம். எங்க ஆத்துமாவிலே நினைக்கிறோம். எங்க ஆத்துமாவிலே நன்றி சொல்லுகிறோம். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. தேவபிள்ளையே, நல்லா கவனிங்க. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவப்பிள்ளையே, யார் உன்னை நினைச்சாலும் நினைக்கலனாலும், யார் உன்னை மறந்தாலும் வெறுத்தாலும் கவலைப்படாத. உன்னை நினைக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். உன் நினைவிலே, உன் நினைவிலே, ஓ ரபா சகதரமா, யாரெல்லாம் உன்னை காப்பாத்துவாங்க, கூட இருப்பாங்கன்னு சொல்லி உன் நினைவுல நினைச்சு அதெல்லாம் வெளியே எடுத்துரு.
அது எதையும் நம்பாத. ஒன்னு அவர் நினைவுல வச்சிருக்க, ஒன்னு அவர் கணக்கில் வச்சிருக்க. தேவ பிள்ளையை கையை உயர்த்தி, கையை உயர்த்தி. ஆனா வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? இந்த வசனத்துக்கு முன் வசனத்தை வாசித்தா, இஸ்ரவேலே நீ கர்த்தரை நம்பு, ஆரோன் குடும்பத்தாரே நீங்கெல்லாம் கர்த்தரை நம்புங்க, அவர் தான் உங்களை நினைப்பாரு. கடைசி வரைக்கும், இறுதி வரைக்கும் அவர் உங்களை நினைச்சிருக்காரு, உங்களை மறக்கவே மாட்டாரு. ஆனா அவரை நம்புறவங்களை ஆண்டவர் நினைப்பாரு. நீங்கெல்லாம் அவரை நம்புங்க, அவர் தான் உங்களை நினைச்சிருக்காரு. மீதி மனிதர்லாம் நம்மளை ஒரு நாள் மறந்துடுவான், எல்லாரும் மறந்துடுவாங்க ஒரு நாள். உன்னை என்னைய மறக்காம நம்மளை நினைவுல வச்சிருக்கிறவர் நம்ம தகப்பன் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க கையை உயர்த்தி, நம்பத்தக்கவர் நீ ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீ ஒருவர் தானே, நம்பத்தக்கவர் நீ ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீ ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதன் அல்ல, மனம் மாறிட மனுபுத்திரன் அல்ல, பொய் சொல்லிட மனம் மாறிட மனுபுத்திரன் அல்ல. நீ செய்வதை தடுப்பவர் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவர் யாரும் இல்லை. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. ஆமென். எல்ஷடாய் தெய்வமே. சொல்லாம கையை தட்டி என்னை பெருக செய்பவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? அவரை நம்பணும். அதான் சொல்ற, இஸ்ரவேல் குடும்பத்தாரு, ஆரோன் குடும்பத்தாரு, அவரை நம்புங்க, அவர் நம்ம நினைச்சிருக்கார். அல்லேலூயா சொல்லாமா? நல்ல விசுவாசத்தோடு கண்ணை மூடி, ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன்ப்பா, என்னை ஆசீர்வதிக்க உங்களால மட்டும்தான் முடியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ சம்பாரிச்சு இந்த கடத்தை கொடுக்கலாம், அதை செய்யலாம், அதை பண்ணலாம், உன் சுய பலத்தால முடியவே முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அவர் வேதனை கூட்ட மாட்டார். அல்லேலூயா சொல்லாமா? தேவப்பிள்ளையே, அவரை நம்பி நம்பிக்கையோடு இந்த பாட்டை கையை தட்டி நல்லா பல்லமா கரங்களை தட்டி, நம்பத்தக்கவர் நீ ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீ ஒருவர் தானே, நம்பத்தக்கவர் நீ ஒருவர் தானே. ஆமென். பொய் சொல்லிட மனிதன் அல்ல, மனம் மாறிட மனுபுத்திரன் அல்ல. பொய் சொல்லிட நீ செய்வதை தடுப்பவர் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவர் யாரும் இல்லை. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. ஆமென். எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. என் வாழ்க்கை பயணமெல்லாம் உம் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடிட நடக்கும் போதே என்னை தாங்கிட உம் கரம் நான் கண்டேன். என் வாழ்க்கை பயணமெல்லாம் உம் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடிட நடக்கும் போதே என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேன். எல்லா இயேசு சிந்தனம் முடிந்ததே, ரெகொபோத் தொடங்கியதே. எல்லா இயேசு சிந்தனம் முடிந்ததே, ரெகொபோத் தொடங்கினதே. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா என்னை பெருக செய்பவரே. சொல்லமா, எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நம்பத்தக்கவர் ஒருவர் தானே. கையை தட்டி எல்லாரும், நம்பத்தக்க தெய்வமே, நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பிக்கைக்கு பாத்திரமே, நம்பிக்கை நங்கூரமே. கையை தட்டி சொல்லுங்க, எங்க நம்பிக்கையே நீங்க தான் ஆண்டவரே, எங்க நம்பிக்கையே நீங்க தான் ஆண்டவரே. நம்பத்தக்கவர் நீர் ஒருவரே. இந்த உலகத்தில் நம்பத்தக்கவர் ஒருவரே, நம்பிக்கைக்குரியவர் நீர் ஒருவரே, நம்பிக்கையின் நாயகனே. நாங்கள் உம்மை நம்புகிறோம்ப்பா, நாங்கள் உம்மை நம்புகிறோம், உம்மையே சார்ந்து வாழ்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லவா? கரங்களை உயர்த்தி இன்னொரு முறை. நம்பத்தக்கவர் நீ ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீ ஒருவர் தானே. இயேசுவே, பொய் சொல்லிட மனிதன் அல்ல, மனமாறிட மனுபுத்திரன் அல்ல, நீ செய்வதை தடுப்பவர் யாரும் இல்லை. சகோதரா சகோதரி, கர்த்தர் இந்த நாலாவது மாசத்துல உன்னை நினைத்தருளி ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் ஜெபங்கள் எல்லாம் நினைத்தருள, உன் வேண்டுதலெல்லாம் நினைக்கிறார், உன்னுடைய பிரயாசத்தெல்லாம் நினைச்சு இந்த நாலாவது மாசத்தின் துவக்கத்துல உன்னை ஆசீர்வதிக்க அவர் தீர்மானித்திருக்கிறார். அவருக்கெல்லாம் பேர் ரோசு இல்லை கைத்தாளம் நல்ல கையை தட்டி ஹல்லேலூயா. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்காதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயப்படாதே என்ற ஒரு வாக்குத்தத்த பாடலை பாடி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்தி நம்ம வாக்குத்தத்த செய்தியை கேட்க போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் நம்ம பயப்படக்கூடாதுன்னா, நம்மளை உண்டாக்கினவர், நம்ம தாயின் கருவிலே பேர் சொல்லி அழைத்தவர் நமக்கு முன்னே செல்கிறார். கையை தட்டி அல்லேலூயா. அவர் எனக்கு முன்னே, என் குடும்பத்துக்கு முன்னே, ஊழியத்துக்கு முன்னே அவர் செல்லுகிறபடி நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா. எதற்கும் கலங்கிடவே மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்தோடு சொல்லமா? யாக்கோபு சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் பயந்து விடாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே.
உன்னை உண்டாக்கினவர், உன்னை சீருசித்தவர், உன்னை உண்டாக்கினவர், உன்னை சீருசித்தவர் உன் முன்னே கடந்து போகிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. யாக்கோப் என்னும் சிறு பூச்சினா ஒன்றுக்கும் கலங்கிட மாட்டேன். இஸ்ரவேலின் சிறு கூட்டனா எதற்கும் பயந்திட மாட்டேன். சொல்லலாமே. யாக்கோப் என்னும் சிறு பூச்சினா ஒன்றுக்கும் கலங்கிட மாட்டேன். இஸ்ரவேலின் சிறு கூட்டனா எதற்கும் பயந்து. ஆமென். அழைத்தவர் கைவிடுவாரோ? இல்லை, இல்லை, இல்லை. தெரிந்தவர் விட்டு விடுவார்? இல்லை, இல்லை, இல்லை. அழைத்தவர் விட்டு விடுவார்? இல்லை, இல்லை, இல்லை. தெரிந்தவர் விட்டு விடுவார்? இல்லை, இல்லை, இல்லை. பேர் சொல்லி அழைத்த தேவன் என்னை மகிமைப்படுத்திடுவார். பேர் சொல்லி அழைத்த தேவன் உன்னை மகிமைப்படுத்திடுவார். உண்டாக்கினவர் என்னை சிருஷ்டித்தவர், என்னை உண்டாக்கினவர் என்னை சிருஷ்டித்தவர் என் முன்னே கடந்து போகிறார். தீங்கு என்னை ஒன்றும் செய்யாது, தீங்கு என்னை ஒன்றும் செய்யாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? இந்த 4வது மாசத்துல 1ஆம் தேதியில என் குடும்பத்தை, என்ன ஊழியத்தை எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, எனக்கு முன்னாடி நீங்க போறதுனால ஒரு தீங்கும் என் குடும்பத்தை நெருங்கவே நெருங்காது. கையை தட்டி, எந்த தீங்கும் என்னை என் குடும்பத்தையும் ஊழியத்தையும் அணுகவே அணுகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசமா சொல்லாம, விசுவாசமா. பலவீனனாவதில்லை, இல்லை, இல்லை, இல்லை. சுகவீனம் தொடர்வதில்லை, இல்லை, இல்லை, இல்லை. பலவீனனாவதில்லை. சந்தேகமா இருக்குதா? எப்படின்னா வந்துடுறையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? பலவீனம் வராதுன்னா கை தூக்கி இல்லைன்னு சொல்லுங்களேன். உங்க நாவில வருகிற அறிக்கை நிமித்தமா தான் கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். அல்லேலூயா சொல்லாமா? வேதத்துல சுகத்தை பெற்றுக்கொண்ட அத்தனை பேருமே நாவின் அறிக்கையை செஞ்சிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்தோட இந்த அடியை பாடலாமா? பலவீனனாவதில்லை, இல்லை, இல்லை, இல்லை. சுகவீனம் தொடர்வதில்லை, இல்லை, இல்லை, இல்லை. பலவீனனாவதில்லை, இல்லை, இல்லை, இல்லை.
சுகவீனம் இல்லை, இல்லை, இல்லை. சாத்தான் என்னை ஜெயிப்பதில்லை, எந்த சாபம் என்னை அணுகுவதில்லை. ஆமென். சாத்தான் என்னை ஜெயிப்பதில்லை, இந்த சாபம் என்னை. அல்லேலூயா. தேவனே, ஒரு நிமிஷம் இருக்கு. 3 மாசத்துல எத்தனை பேர் சாத்தானை தோத்துட்டீங்க? ஐயோ, எல்லாம் ஜெயிச்சு நினைக்கிறீங்க. கண்டிப்பா எதனா தோல்வி உங்க வாழ்க்கையில வந்திருக்கும். அல்லேலூயா சொல்லலாமா? நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, அது ஒண்ணு நடக்கும். நீங்க இப்படி செய்யலாம்னு நினைப்பீங்க, சாத்தான் வந்து உங்களை தோக்கடிச்சிருப்பான். அல்லேலூயா சொல்லலாமா? ஆனா விசுவாசமா சொல்லுங்க, இந்த 1ஆம் தேதியிலிருந்து நான் தான் ஜெயிப்பேன். அல்லேலூயா. கையை தட்டி சொல்லுங்க, நான் சாத்தானை ஜெயிப்பேன், அவனை நான் மேற்கொள்ளுவேன் இயேசு நாமத்தினால. அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடியும் இந்த அடியை சொல்லவா? பலவீனனாவதில்லை, இல்லை, இல்லை, இல்லை. சுகவீனம் தொடர்வதில்லை, இல்லை, இல்லை, இல்லை. பலவீனனாவதில்லை, இல்லை. சுகவீனம் தொடர்வதில்லை, இல்லை, இல்லை, இல்லை. சாத்தான் என்னை ஜெயிப்பதில்லை, எந்த சாபம் என்னை அணுகுவதில்லை. ஆமென். சாத்தான் என்னை ஜெயிப்பதில்லை, எந்த சாபம் என்னை அணுகுவதில்லை. என்னை உண்டாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர், என்னை உண்டாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர் என் முன்னே கடந்து போகிறார். என் தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது, என் தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது, எந்த தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது. கையை தட்டி விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு என்னை உண்டாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்பாக போகும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நல்லா உட்காரலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே நம்ம.